தென்னங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா. புதுக்கோட்டை மாவட்டம் தென்னங்குடியில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேர் திருவிழா என்பது கோவில்களில் கடவுளரை ஊர்வலம் எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்படும் ஒரு ஊர்தி. இது பலதரப்பட்ட மக்களை ஒன்று சேர்க்கும் நோக்கில் தொடங்கப்பட்டது. பழங்கால அரசர்கள் குதிரை, யானை, தேர் முதலியவற்றில் ஏறி வீதியுலா வருதல் வழக்கம். அதை பின்பற்றிய கடவுள்களையும் வாகனங்களில் ஏற்றி வீதியுலா வரச் செய்யும் வழக்கம் ஏற்பட்டது. தாம் செய்த பாவங்களை போக்கிக் கொள்வதற்காகவே தேர் திருவிழாவை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. தேர் திருவிழாவின் முக்கியத்துவம். தேர் திருவிழா பலதரப்பட்ட மக்களை ஒன்று சேர்க்கும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்டது. தேர்களில் இந்து சமய தொன்மை கதைகளும் மக்களின் அன்றாட வாழ்க்கை முறைகளை சித்தரிக்கும் செய்திகளும் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. தேர் திருவிழா மக்களின் வாழ்வில் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது.
காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், தேர்பவனி வரும்போது நான்கு முகத்திலும் உள்ள வாகனங்களையும்.